ஹாய் கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். மீண்டும் ஒரு நாள் ஒரு புதிய புத்துணர்ச்சியோடு உங்களை நான் புதியதொரு வீடியோவில் சந்திக்கிறேன். எனக்கு அதில் ரொம்ப சந்தோஷம். நான் இப்போது என்னுடைய ஒரு புதியதொரு தொடக்கமாக ஆரம்பிக்கிறது என்னென்னா ஆய்வுகள். சில தலைப்புக்கு கீழால் சில முக்கியமான விடயங்களை நான் ஆய்வு செஞ்சு உங்கள் கூட என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பகிர்ந்து கொள்ளலாம்னு தான் நான் முதல் கட்டமாக இந்த வீடியோவை நான் தயார் செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோவில் நான் முழுக்க முழுக்க பேச போகிறது எங்களுடைய நம்பிக்கை மற்றும் எண்ணங்களை பற்றினது. அதுக்கு துணையாக இருக்கக்கூடிய ஒரு புத்தகம் தான் நம்பிக்கையின் மாயாஜாலம்னு சொல்லக்கூடிய ஒரு இங்கிலீஷில் இருந்த புக்கை டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு புத்தகம். எங்கள் எல்லாருக்குமே நிறைய விஷயங்களில் நம்பிக்கை இருக்குது. அது மதம் சம்மந்தப்பட்ட நம்பிக்கையாக இருக்கலாம், அல்லது சில அடைவுகள் சம்மந்தப்பட்ட நம்பிக்கையாக இருக்கலாம். இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட நம்பிக்கைகள் நிறைய இருக்கலாம், ஏராளமாக இருக்கலாம். நான் கொஞ்சம் யோசிச்சோம்னா இந்த நம்பிக்கைகளுக்கான அடிப்படை வந்து எண்ணம். அதே போல் இந்த எண்ணங்கள் தான் எங்களுக்கு செயல்களை அமைக்கும். ஒரு இலத்தீனிய கருத்து இருக்குது. அது என்ன கருத்துண்டா, ஒரு விஷயம் உங்ககிட்ட இருக்கிறதா நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்களா இருந்தால் அது உண்மையிலேயே உங்களை வந்து அடையும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்து தான். அப்போ இந்த கருத்துக்கேற்ப பார்த்தோம்னா எங்ககிட்ட ஒரு விஷயம் இல்லைன்றாலும் முதல் கட்டமாக எங்களுக்கு தேவை நம்பிக்கை. நான் அதை அடைஞ்சே தீருவேன், அந்த பொருள் எனக்கு வந்தே சேரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கை ஆரம்பத்தில் எங்ககிட்ட வந்துச்சுன்னா எங்களால் அதை ஈஸியாக அடைஞ்சு கொள்ள முடியலாம் அப்படிங்கிறது தான் இந்த புத்தகம் மூலமாகவும் எங்களுக்கு நிரூபிச்சிருக்கிறாங்க இந்த புத்தகத்தினுடைய நூலாசிரியர். நான் இதை கொஞ்சம் நான் ஆய்வு செஞ்சு பார்த்தேன். மற்ற மதங்கள் என்ன சொல்லியிருக்காங்கிறது எனக்கு தெரியாது. இருந்தாலும் இஸ்லாம் மார்க்கம், இந்த மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மார்க்கத்தில் ஒரு ஹதீஸ் இருக்குது. அதனுடைய அடிப்படை என்னென்னா இன்னமல் அமாலு பின்னியாத், அதாவது செயல்கள் அனைத்துமே இந்த எண்ணங்களை பொறுத்து தான் அமையும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதே மாதிரி பல்வேறுபட்ட அறிஞர்களுடைய கருத்துக்களை வச்சு பார்க்குற நேரத்துக்கு கூட அடிப்படையில் எண்ணங்கள் தான் முக்கியம், அந்த எண்ணங்களின் அடிப்படையாகத்தான் எங்களுடைய செயல்கள் மாறும் அப்படிங்கிறத தான் அவங்களும் நிரூபிச்சிருக்கிறாங்க. இந்த புத்தகத்தை நான் சும்மா வாசித்து பார்த்தேன். இந்த வாசித்து பார்க்குற நேரத்தில் நிறைய விஷயங்கள் தோணுது.